நாளைக்கு உங்க ஊர் தான்.
இந்த வார்த்தையெல்லாம் நாளைக்கு ஒரு நாள் பயன்படுத்தலைன்னா நான் தெய்வம் வணங்க முடியாது. என் குல தெய்வம் அதை தூக்கி கடாசிடுவேன்.
என்ன தூக்கி அப்ப கிளாருக்கும் உன் பொண்டாட்டியும் ஊர்ல இருக்க வேணாம்னு சொல்லு.
முருகன் தான் என் தெய்வம். வரான் மடையா.
மோத்தான்றது தவறான வார்த்தை கிடையாது.
ஓத்தான்றது எப்படி தவறுன்னு சொல்றா?
சொல்ற விதத்துல சொன்னா எல்லாரும் நாளைக்கு மோத்தான்னு கேட்டா கோவப்பட மாட்டாங்க.
எப்படி உண்மையாகவா சொல்லு.
ஆமா, சுத்துப்பாடு கிராமத்துல இருந்து வந்துக்கிறாங்க நிறைய பேர், உள்ளூர்ல இருந்து வந்துறாங்க, இந்த ஊருக்கு விருந்தாளி வேற வந்துக்கிறாங்க. அவங்க போய் நாளைக்கு அவங்க பழகிறவங்க கூட போய் மோத்தான்னு கேட்டா கோவம் வராத அளவுக்கு நான் சொல்றேன் பாரு. சிதம்பரங்குதே சிதம்பரம், அது உண்மையான பேரு, அது சிதம்பரம் கிடையாது.
சிதம்பரம் அப்படியா? எப்படி?
பார்வதியும் பரமசிவனும் போட்டி போட்டு நடனம் ஆட சொல்ல பரமசிவன் காலில் இருந்து அறுபட்டு ஓடி விழுந்தது பாரு சிலம்பு.
சிலம்பு,
அந்த இடத்துக்கு சிலம்பரம் என்று பெயர்.
சிலம்பு அறம், சிலம்பு அறம்.
அந்த பேர் என்ன பேரு? மக்களுடைய வாக்காலையும் காலப்போக்காலையும் சிலம்பு அறம், சிலம்பரம், சிதம்பரம், சிதம்பரம்னு மாறி போச்சு.
இல்லை, அதுக்கும் ஓத்தாவுக்கும் என்னடா சம்பந்தம்?
இங்க வா, உங்க ஆத்தா,
எப்படி எப்படி?
உங்க ஆத்தா, உங்க ஆத்தா, உங்க ஆத்தா, உங்க ஆத்தா, அடங்க ஆத்தா. That's all your honour.
அதாவது எத்தனையோ புலவர் பாரதிதாசன், கண்ணதாசன், எத்தனையோ பேர் புலவர் பிறந்து தமிழ் இலக்கண மொழிக்கு இதான் தூய தமிழ் பேசணும்னு இலக்கண மொழியெல்லாம் எழுதி வச்சு போனான்டா. ஓத்தா என்ற வார்த்தைக்கு முதல் முதல் இலக்கணம் கற்றுக் கொடுத்து தவறு இல்லைன்னு சொன்னப்பாரு.
கண்ணதாசன் சாதாவா சாவல, என்னாலதான் செத்தார்.
எப்படி சேர்த்தாரு? உன்னாலியா?
காலையில நான் பிறந்தேன், கண்ணதாசன் சாயந்தரம் செத்துட்டாரு.
ஏன் சேர்த்தாரு?
நம்மள மாதிரி கவிஞ உலகத்துல பிறந்துட்டான்.
ஓத்தான்ற வார்த்தை இலக்கணம் கண்டுபிடிச்சவன் நீ அவ்வளோ பெரிய இலக்கணவாதி நீ.
நல்லா ஊங்கொட்டி அடிய பணம் வாங்கிக்குவேன்.
அப்படி இருக்க என் நாட்டிலே எந்தவித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்திருக்கிறேன்.
ஏஜமா, நானும் மறந்துட்டேன்.
நீ என்ன அருந்துவது வழக்கம்?
நான் வந்து பழங்கள், சோறு, கூழு,
சாப்பாடு, உணவு. நான் அப்படி கிடையாது. நரமாமிசம் அருந்துவது வழக்கம்.
நர உடலை சாப்பிடுறீங்களே, மொட்டை அடிச்சுட்டு சாப்பிடுறீங்களா அப்படியே சாப்பிடுறீங்களா?
எப்படி சாப்பிடலாம்? பசியாரண்டா.
ஐயோ, முடியோட சாப்பிட்டா பேஜ் ஆகும்.
அது உனக்கு. நான் யார்? அசுர குலத்திலே விகாரமாய் பிறந்தவன்.
சரி சரிங்க, நர உடலை சாப்பிடுறீங்களா தானே போற ஆளாறாலே வச்சு சாப்பிட முடியும்.
எப்படி என்னை போல் அசுரகுலம் வந்தால் என்னுடைய தாயாதி அவர்களை பிடித்து இந்த தேவலோகம் முனிவர் என சொல்லக்கூடிய நரமாமில் அனைவரும் நாட்டு வழியாக வந்தார்.
வந்தால் அழைத்து
தந்திரமாக அழைத்து விருந்து கொடுப்பது போல் கொடுத்து என் தம்பி இருக்கிறானே, நினைத்த நேரத்திலே உருவெடுக்கூடியவன் தம்பியார்.
கொடுத்து தம்பியை விருந்தாக்கி
என் தம்பி என்ன உருவெடுக்க நினைக்குமோ எடுப்பான்.
வில்வளவன்
அதனால் அவனை விருந்தாக மாற்றி உணவை அருந்தி அவன் உயிரை மடித்து நாம் புசிப்பது வழக்கம்.
மாற்றி அருந்தி அப்ப அந்த உணவை அருந்தின பிறகு உன் தம்பி உணவாயிடுவாரு. அந்த உணவை அருந்திய பிறகு தம்பி வெளியே வரணும், வயிறு வச்சு வெளியே வந்துடுவார்.
வெளியே வயிற்றை கிழித்து வெளியே வந்து விடுவான்.
அந்த நர உடலை இறந்துரும்.
இருவரும் புசிப்பது வாழ்வது அனுதினமும் எப்படியே வாழ்ந்து கொண்டு
அடங்காத்த இப்பதான் மோட்டான்னு சொன்னா கோவப்படதான் சொல்லிடுறேன்.
நீ அசுரகுலத்திலே என்னோடு காவலாய் பிறந்து விட்டாய்.
ஆமா,
நீ நரபாலை பிறந்திருந்தாய் உன் நெஞ்சை கடித்து துப்பிருப்பேன்.
எப்பா நெஞ்சியே கடுப்பியா?
நெஞ்சு
சரி சரி, இரு இரு இரு. அதனால பசி.
நன்றி பசியை தீர்க்க வேண்டுமானால் என் தம்பியை பார்க்க வேண்டும்.
ஆமா, ஓடியா.
புறப்பட்டு என் தம்பியை அழைத்து வாடா.
அந்த ரெண்டுமோ படில் படில அலைகள் யாவும் குபிர் குபிரன.
அந்த படை படையில அலையாமே குபி குபிரலே உன்னசகே. அந்த படை படையில அலைகளையாமே குபி குபிரலே.
அந்த ரெண்டுமோ படில் படில அலைகள் யாவும் குபிர் குபிரன.
அந்த படை படையில அலைகளையாமே குபி குபிரலே.
அண்டம் நடு நடுங்கவே என் பேரை கேட்டால் யாவரும் நடு நடுங்கவே.
அவர்களே அந்த நாடு நடுங்கவே என் பேரை கேட்டால் யாவரும் மஞ்சி ஓடுங்க.
மிக துவ மகத்துவ மிக துவ மகத்துவ
என் பேரை கேட்டால் யாவரும் மஞ்சி ஓடுங்கவே.
ஆட்டுவாருண்டோ
அச்சவருண்டோ
உலகில் போற்றுவாருண்டோ
உலகில் மக்களுண்டோ
ஆட்டுவாருண்டோ உலகில் போற்றுவாருண்டோ அவருண்டோ எவருண்டோ எவருண்டோ அண்டம் நடு நடுங்கவே என் பேரை கேட்டால் யாவரும் நடு நடுங்கவே.
யாவரும் மஞ்சி ஓடுங்கவே.
இந்த ரத்னாபுரி கோட்டையில் தூர்வாசனுக்கும் அஜமுகிக்கும் மகனாக பிறந்து ஜனதாபி என்கின்ற
வேல்வளவன் வேல்வளவன் வேல்வளவன்
என்றால் அனைவரும் கைகட்டி வாய்ப்பத்தி மண்டியிட்டு செல்வார்கள். எனக்கோ ஒரு அண்ணன் இருக்கின்றான், அவன் பெயரோ வனதாபி. நாங்கள் இருவரும்
அதலாம் விதலாம் சுதலாம் பாதாளம் தராதலம் விதாதலம்
ராசாதலம் கீழே உலகங்கள், பூலோகம், பூலோகம், மகலோகம், சத்தியலோகம், யமலோகம், தேவலோகம், மேலே ஏழு உலகங்கள். அந்த புவனமும் என்னை கண்டு
அந்த புவனமெங்கு கண்டோ நபில் நடுங்கு அதிபல வீரனானே.
இந்த ஈரேழு உலகத்தில் என்னை கண்டு நடுங்க புஜபல வீரன் நானே, வீர தீர நானே, புஜபல வீர தீர நானே.
வீர தீரனானே புஜபல வீர தீரனானே.
இந்த ஈரேழு 14 லோகத்திலும் எங்களை கொல்லவோ வெல்லவோ எவராலும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எனது அண்ணன் வரதாபி கூட்டதாக அழைத்ததாக செய்தி. இப்போது அண்ணனை காண வேண்டும். வருகிறேன்.
பருப்பு வரார், பருப்பு வரார். யாருன்னா தாழ்ச்சவங்க வந்தா முழுவா வந்தா இட்டு முடுங்க வீட்டுக்கு.
யா நான் அரவானா?
வாயில கீழே போட்டுக்கின்னா அது மாதிரி தான் வர வெளியே.
அப்படியா வர்றாங்க?
பசங்க குழந்தைங்க இது பயப்பட போகுது ராத்திரி.
ஒரு வீரம், ஒரு விவேகம், ஒரு ஆற்றல், ஒரு திறமை வரும் பொழுது நடுங்க வேண்டும் பூமி.
கத்திங்க பின்னிய
இந்த யாழை அழைத்து வர அனுப்பினேன்.
தம்பி.
தம்பி எங்க?
சின்ன பருப்பு.